காட்டிற் குறத்திபிரான் பதத்தே கருத்தைப் புகட்டின் வீட்டிற் புகுதன் மிக எளிதே. விழி நாசி வைத்து மூட்டிக் கபால மூலாதார நேர் அண்ட மூச்சை உள்ளே ஓட்டிப் பிடித்து எங்கும் ஓடாமற் சாதிக்கும் யோகிகளே. இந்த பாடலின் பொருள், விழி பார்வையை நாசி நுனியில் வைத்து மூலக்கனலை எழுப்பி கபாலத்திற்கும் மூலாதாரத்திற்கும் நேராக பொருந்துமாறு மூச்சை உள்ளே உலவ செய்து அதை எங்கும் ஓடவிடாமல் சாதனை பழகும் யோகிகளே. காட்டில் வாழும் குறத்திபிரான் திருவடியில் நமது கருத்தை செலுத்தினால் வீடு பேரடைவது மிக எளிதே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த யோகிகள்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அந்த காட்டில் போய் தவம் செய்கிறவங்க, இல்லை வந்து இந்த குடும்பத்தில் இல்லாமல் தனியாக இருக்கிறவங்க இருக்காங்க இல்லைங்களா, அவங்க வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அந்த தேர்ட் ஐன்னு சொல்கிறாங்களே, மூன்றாவது கண், அதை வந்து மூக்கு நுனியில் வைப்பாங்களாம். வச்சு அதில் வந்து ஓடுற நாசியை வந்து, நாசினா மூச்சு காற்று, அந்த மூச்சு காற்றை வந்து மூலாதாரத்துலேருந்து அந்த ஆறு சக்கரம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஏழு சக்கரம் என்னமோ சொல்லுவாங்க, அதில் வந்து கரெக்டாக நிறுத்தி, ரொம்ப கஷ்டங்க அதெல்லாம், அந்த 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 மூச்சு காற்றை வந்து கரெக்டாக அந்த லைனில் விட்டு விட்டு ஒரே மூச்சு காற்றை அப்படியே பழகுவாங்களாம். பழகி அதில் அந்த மாதிரி பண்ணாங்கன்னா அந்த சிவன் கான்ஷியஸ்ன்னு சொல்கிறாங்களே, லார்ட் சிவா கான்ஷியஸ்ன்னு சொல்கிறாங்களே, அதுக்கு போயிடலாமா. ஆனால் இதெல்லாம் நம்மள மாதிரி ஆட்களுக்கு நடக்குமா, இது எப்படி பண்ணுறதுன்னு கூட தெரியாது. இப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குன்னு தெரியும், ஆனால் எப்படி பண்ணுறதுன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா. நம்மளுக்கு வந்து எளிமையாக என்னன்னா, முருகனை நினச்சி அவர் பாதத்தை நினச்சிக்கிட்டே இருந்தால் போதுமா, முருகனை ஆட்டோமேட்டிக்காக ஒரே டக்கில் நம்மளை கூட்டிகிட்டு போய் அந்த லெவலுக்கு விட்டுருவாரு அப்படின்னு சொல்லி நம்ம ஈஸியாக சாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே பாடுறார். மிக்க நன்றி.